ஹாய், எங்கே பாரு குழந்தைங்க கடத்துகிறாங்க கடத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்றைக்கி, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இது எங்களுடைய சிசிடிவியோட ஃபுட்டேஜ் வீடியோ தான். எங்கள் கேமராவில் பாருங்கள், ஒரு லேடி வந்து வராங்க. நம்ம வீட்டு வாசல்கிட்ட வந்து ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு மொபைல் எடுத்து யாருக்கோ கால் ட்ரை பண்ணுறாங்க. அந்த டைம் பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வராங்க. நான் டிஃபன் சாப்பிட லேட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்டை ஃபோன் பண்ணி கூப்பிட்ருந்தேன். அப்போ பைக்கில் அவங்க அங்கேருந்து வந்து எங்கள் வீட்டு வாசலில் பைக் பார்க் பண்ணிவிட்டு இறங்குறாங்க. அதை பார்த்ததும் அந்த லேடி, உண்மையாக தவறு பண்ணாதவங்க யாராக இருந்தாலும் பயந்து ஓட மாட்டாங்க. பாருங்கள், எங்கள் ஹஸ்பண்டை பார்த்தோன்னே வேக வேகமாக போகிறாங்க. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு டவுட் வந்துட்டு யாருன்னு தெரியலையே, நம்மளை பார்த்தோன்னே எவ்வளோ ரன்னிங்கில் ஓடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேர்ன் பண்ணி பார்த்துட்டு சந்தேக கண்ணோட்டத்தோட மேலே வந்தாங்க. வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தோன்னா அவங்க பாருங்கள், தலையில இருந்த ஸ்கார்ஃபு எல்லாத்தையுமே வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி போகிறாங்க. தயவுசெய்து பெற்றவங்களான நம்ம தான் வந்து குழந்தைங்கள பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கோம். அது யார் என்னன்னு கூட தெரியல. உண்மை முஸ்லீமாக இருந்திருந்தால் அந்த ஸ்கார்ஃப்லாம் அவுக்க மாட்டாங்க. இந்த பதிவை தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.